அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அன்று எந்த மாதிரி வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சால் நம்முடைய கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலும் வெளியேற முடியுங்கிறத குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. ஒன்றும் வேண்டாம், ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும், அந்த பரிகாரத்தை செஞ்சிடலாம். அதனால் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து செவ்வாய்க்கிழமை பஞ்சமி வரும்போது நம்ம செஞ்சு பலன் பெற முடியும். மேலும் இன்று பார்த்திங்கன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் செல்வம் அதிகரிக்கிறதற்கும் கடன் பிரச்சனை தீர்வதற்கும் 6 ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரம் வந்து செஞ்சு காட்டியிருப்பேன். கல்லுப்பு பயன்படுத்துவோம். அதனால் வீட்டிலேயே இருக்கக்கூடிய இந்த 2 பொருளை வச்சு தான் அந்த பரிகாரத்தை செய்வோம். அற்புதமான எளிய பரிகாரம். சித்தர் குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த பரிகாரத்தை செஞ்சு நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அதனால இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா இன்று இரவு 8 to 9 மணிக்குள்ளேயோ அல்லது இரவு தூங்குவதற்குள்ளேயோ அது செய்யுங்க. அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு வழி அப்படின்னு சொல்லலாம். ஈஸ்வர பட்டம் பெற்ற நவகிரகங்கள்ல ஒருத்தர்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் தான் சொல்லணும். சனி பெயர்ச்சி, சனி தோஷம் இது போலெல்லாம் சொல்லும் போதே நமக்கு அப்படியே உடலே வந்து நடுங்கிரும். அதாவது பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்லை அப்படிங்கிறது வந்து இந்த சனீஸ்வர பகவானுக்கு முற்றிலுமே பொருந்தும். அவர் வந்து ஒரு நீதிமான் அப்படின்னே சொல்லலாம். தப்புன்னா தப்பு, சரின்னா சரி. நீங்க வந்து உங்க வாழ்க்கையில சரியான முறையில தான் இருக்கீங்க, எந்த ஒரு கெட்ட பழக்கங்களும் கிடையாது, யார் மீதும் பொறாமை கிடையாது, யாருக்கும் எந்த தீங்கும் செய்வது கிடையாது அப்படின்னா அவர் உங்களை பிடிக்கக்கூடிய காலத்திலையுமே அவரால் வரக்கூடிய துன்பங்கள் வந்து மிக குறைவான அளவில் தான் தருவார். அதே சமயத்தில் அடுத்தவங்களை கெடுக்கணுங்கிற எண்ணத்தோடையும் பொறாமை புத்தியோடவும் இருந்தோம் அப்படின்னா அவர் நம்ம பிடிக்கக்கூடிய காலத்தில் அவரால் வரக்கூடிய தாக்கங்கள் மிக அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் வந்து சனி பெயர்ச்சியில் இப்போ ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி இது போல நடக்குதோ இல்லை சனி தோஷம் இருக்கோ அவங்க எல்லாம் வந்து சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து அனுமனை வழிபாடு செய்தாலோ அல்லது விநாயக பெருமானை வழிபாடு செய்தாலோ சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபட முடியும். மேலும் திங்கட்கிழமை தோறும் சிவபெருமான ஆலயத்திற்கு சென்று பால் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறதும் சனி பகவானை குளிர்விக்கும் ஒரு அருமையான பரிகாரமாக இருக்கும். மேலும் சனிக்கிழமை தோறும் எள் கலந்த சாதத்தை நீங்கள் காகத்துக்கு வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாவே சனீஸ்வரரால் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது குறையும். மேலும் ஏழை எளியவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி நீங்கள் செய்யறது அப்படிங்கிறதும் அவருக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த துப்புரவு தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னாவே சனீஸ்வர பகவான் மனம் குளிர்ந்து உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் தராமல் இருப்பார். இது போல நிறைய வழிகள் வந்து இருக்கு சனி தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு. இன்று இந்த பதிவில் நான் முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போவே நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நாளை காலையில் எழுந்ததும் வந்து செய்ய முடியும். எப்படியும் நாளைக்கு கட்டாயம் வந்து சனிக்கிழமைங்கிறதுனால எல்லாரும் வந்து குளிப்பீங்க. இப்போ லீவாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து குளிப்பீங்க. குளிப்பதற்கு முன்னாடி நான் ஒரு பொருள் சொல்கிறேன், அதை உங்களுடைய காலில் தடவிட்டு குளிச்சிங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய மனமும் குளிரும், சனி தாக்கத்திலிருந்து உங்களுக்கு நிவர்த்தியும் கிடைக்கும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு எளிமையான பொருள் தாங்க. என்னன்னா நல்லெண்ணெய். எல்லாத்து வீட்லேயும் கட்டாயம் வந்து நல்லெண்ணெய் இருக்கும். இப்போ நீங்கள் புதுசாக கடையில் போய் வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்ட்டுலாம் நான் சொல்லலை. வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நல்லெண்ணெயவே நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ காலையில் நீங்கள் எழுந்ததும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களாக இருந்தால் உங்களுடைய இடது காலில், அதாவது முட்டி பகுதிக்கு கீழே நல்லெண்ணெயை வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து தடவிக்கணும். கொஞ்சம் அப்படின்னு இப்போ உள்ளங்கையில் வந்து ஊற்றிக்கோங்க, சிந்தாத அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயை வீண் செய்வது, சிந்துவது இதெல்லாம் வந்து சுத்தமாகவே சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால சிந்தாம கொஞ்சமாக வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சாங்கியத்துக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. பெண்களாக இருந்தால் இடது காலில் தடவிக்கணும், ஆண்களாக இருந்தால் வலது காலில் தடவிக்கணும். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இப்படியெல்லாம் எண்ணெய் தடவுனா அது எப்படி சனீஸ்வர பிடியிலிருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னுட்டு. சில பரிகாரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரகசியமான முறையில தான் சித்தர்கள் வந்து நமக்கு சொல்லி இருப்பாங்க. அதுல ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னாலும் அது புரிந்து கொள்ளும் அளவிற்கெல்லாம் நமக்கு வந்து புத்தி வந்து பத்தாது அப்படின்னு சொல்லலாம். அதனால ஏதாவது ஒரு காரணத்திற்காக தான் சொல்லி இருப்பாங்க. காரணம் இல்லாமல் காரியம் இல்லை அப்படின்னு சொல்லுவது போல இந்த நல்லெண்ணெய்க்கும் இந்த முட்டி பகுதிக்கு கீழ் உள்ள காலிற்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதுனால தான் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. மேலும் ஆண்கள் எப்படி பண்ணணும், பெண்கள் எப்படி பண்ணணும்ட்டு இப்படி பிரித்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இல்லாமல் இருக்காது. அதனால இதை நீங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சனிக்கிழமை காலையில் எழுந்ததுமே நீங்கள் இது போல் வந்துட்டு தடவிக்கோங்க. அப்படி தடவும் போதே சனீஸ்வர பகவான் இப்போ உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி நடந்தாலும் சரி, நடக்காட்டியும் சரி, இனி வரப்போகிற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுடைய தாக்கங்கள் வந்து எங்களை அதிக அளவு பாதிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மனதளவில் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் அதற்கு வந்து ஏழரை சனி நடக்குது, அதுதான் எனக்கு இப்படி நடக்குது அப்படின்ட்டுலாம் சனீஸ்வரர் மேலேயே நம்ம பழியெல்லாம் போடுவோம். அது வந்து அந்த மாதிரி தான் நடக்கும். ஏன்னா வாழ்க்கையில ஒரு சமயத்திலேயாவது நம்ம திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். எப்பவோ செஞ்ச பிரச்சனைக்கெல்லாம் இப்போ நாம் அந்த கர்மாவை அனுபவிக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். அது வந்து இப்போ இந்த ஜென்மத்தில் நீங்கள் நல்லவங்களா இருந்தீங்கனாலும் போன ஜென்மத்தில் நீங்கள் ஏதாவது பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த கர்மாவையும் நாம் இந்த சனி பெயர்ச்சி சனி தசா புத்தி நடக்கும்போது தான் அனுபவிப்போம். அதுக்கான நேரம் வந்ததுன்னா இப்போ நம்ம கரெக்டாக இந்த மாதிரி சில முறைகள் எல்லாம் செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கும்போது தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும். இல்லைன்னா வந்து நம்மளை வச்சு செஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இருக்கும். அதனால இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் இதுக்கு வந்து தனியாக வேற எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே சொல்லலை. காலையில் எழுந்த உடனே கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறீங்க, உள்ளங்கையில் சிந்தாத அளவுக்கு ஊற்றிக்கிறீங்க. பெண்களாக இருந்தால் முட்டி பகுதிக்கு கீழே இடது கால்லையும், ஆண்களாக இருந்தால் முட்டி பகுதிக்கு கீழே வலது கால்லையும் வந்துட்டு தடவிக்கிறீங்க. அதன் பிறகு நீங்கள் போய் தலைக்கு குளிக்கிறது நல்லது. மேலும் இந்த எண்ணெயை நீங்கள் உச்சந்தலையில் கொஞ்சம் வச்சுட்டு குளிக்கிறது அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அப்படி நீங்கள் குளிக்கிறீங்க இல்லையா, அப்போ குளிக்கும்போது அது சுடு தண்ணீராக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணீராக இருந்தாலும் சரி, பால் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு ஸ்பூன் அளவு அந்த தண்ணீரில் கலந்து குளிக்கிறது இன்னும் வந்து நல்ல பலனை கொடுக்கும். காய்ச்சாத பாலாக இருக்கணும். இப்போ இந்த பரிகாரம் நீங்கள் இப்போவே வீடியோ பார்த்துட்டீங்க இல்லையா, இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நாளை காலையில் நீங்கள் காஃபி போடும்போதே கொஞ்சம் பால் வந்து ஒரு கிண்ணத்தில் தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் தண்ணீரில் கலந்து குளிச்சுக்கலாம். இது உங்கள் வீட்டில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அடுத்த ஒரு சந்தேகம் எப்போவுமே பெண்களுக்கு வர்றது தான், இப்போ நான் பீரியட்ஸ் டைமாக இருக்கேன், நான் இது மாதிரி செய்யலாமா அப்படின்ட்டு. நீங்கள் வந்து பூஜை அறைக்கு போக தேவையில்லை, விளக்கேற்ற தேவையில்லை, விரதம் இருக்க தேவையில்லை, இது எல்லாமே தேவையில்லை. அப்படிங்கும்போது இந்த நல்லெண்ணெய் தடவிட்டு பால் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு நீங்கள் அந்த தண்ணியில் வந்து குளிக்க போகிறீங்க, இவ்வளவே தான். அதனால் வந்து இதுக்கு நீங்கள் பயந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையுமே நீங்கள் செய்து வருவது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இப்போ வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் கூட ஆண் குழந்தையா இருந்தால் நான் என்ன சொன்னேனோ அது மாதிரி பண்ணுங்க, பெண் குழந்தையா இருந்தால் நான் சொன்ன மாதிரி பண்ணுங்க, இவ்வளவே தான். இது செய்வதன் மூலமாக உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன் குறைவதோடு கடன் பிரச்சனை இருந்தாலும் மெல்ல மெல்ல அது சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்முடைய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடுச்சு அப்படின்னா நம்ம செய்யற செயல்களில் வெற்றி கிடைக்கும். இந்த வெற்றியின் மூலமாக நமக்கு நிறைய பணம் கிடைக்கும். பணம் வந்துருச்சுன்னா வேற என்ன பிரச்சனை, கடனையெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக வாழ வேண்டியதுதான். அதனால பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம். இப்போவே இந்த வீடியோ பார்த்துட்டீங்க, ஒருவேளை நல்லெண்ணெய் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னாலும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் போய் வாங்காதீங்க. சனிக்கிழமை காலையில் எழுந்ததும் நீங்கள் போயிட்டு கடையில் நல்லெண்ணெய் வாங்கி கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். யாருமே நல்ல வாய்ப்பை தவற விடாதீங்க. இந்த வாரம் சனிக்கிழமை செய்ய முடியாதவங்களும் அடுத்த வாரம் சனிக்கிழமை செய்யுங்க. தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் நிகழும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.